இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். முடக்குவாதமுற்ற ஒரு நபரை நம்ம அங்கே அந்த நபர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டினுடைய கூரையை பிரித்து உள்ளே இறக்குவாங்க. நச்சரி வாசிருப்போம் நாம, உள்ளே இறக்குவாங்க. அப்படி இறக்கிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா குணப்படுத்து குணப்படுத்த முயற்சிப்பார். அப்போ பரிசேயர்கள் வந்து அவரை தடுத்து ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க. இன்றைக்கு ஓய்வு நாள், இந்த நாளை எப்படி நீங்க குணப்படுத்தலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப ஏசப்பா கேட்பாரு, ஓய்வு நாள் நல்லது செய்யலாமா கெட்டது செய்யலாமா சொல்லுங்க. ஓய்வு நாள் கடவுளுடைய நாள், அந்த நாள் நல்லது செய்யலாமா கெட்டது செய்யலாமா? எல்லாம் வாய் மூணு கம்முன்னு இருப்பாங்க. இன்னொரு கேள்வி கேட்பாரு, இந்த ஓய்வு நாளில் உங்களுடைய ஒரு ஆடு கிணத்துல விழுந்து போச்சு, தூக்காம விட்டுருவியா? ஆடு என்பது மிகப்பெரிய சொத்து அந்த காலத்துல. ஏன்னா மேய்ப்பு தொழில் தான் மிகப்பெரிய தொழில் அது. அப்போ ஆடுங்கிறது மிகப்பெரிய சொத்து. அப்போ உன்னுடைய ஆடு ஓய்வு நாளில் கிணத்துல வந்துருச்சுன்னா விட்டுடுவியா? நீ காப்பாத்தாம விட்டுருவியா? இன்னொன்னு கேட்பாரு, சரி, இந்த முடக்குவாத மற்ற சகோதரனை குணப்படுத்தி போகணுங்கிறது தவறா? எல்லாம் வாயை மூணு கம்முன்னு இருப்பாங்க. ஏனென்றால் ஏசப்பா கேட்கிற கேள்விகளுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. கேள்வி கேட்பாங்க, ஏசப்பா திரும்பி கேட்கும் பொழுது வெறும் வாயடைச்சு நிற்பாங்க. ஏதோ ஒரு படத்துல ஒரு நடிகர் சொல்லுவார், இது கேட்க மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ஒரு பதில் சொல்லுவார். அதே போல பரிசேயர்கள் கேள்வி மட்டும்தான் கேட்டாங்க, பதில் பதில் சொல்ல மாட்டாங்க. இது சிறு பிள்ளைத்தனமான ஒரு பேச்சு. நற்செய்தி நீங்க பாருங்க, ஏசப்பா மக்கள் எல்லாரும் மாதிரியும் சகஜமா இருக்கிறாரு, எல்லார்ட்டையும் பேசுறாரு, எல்லார் வீட்டுக்கும் போறாரு, இல்லையா? பாவிகள் எல்லார் வீட்டுக்கும் போய் அன்பா பழகுறாரு, நல்லா சாப்பிட்றாரு, திராட்சை ரசம் குடிக்கிறாரு, எல்லாம் நார்மலா இருக்கிறாரு. ஏசப்பாவை பார்த்து இவன் வந்து பெருந்தீனிக்காரன், குடிகாரன். எப்படி பெருந்தீனிக்காரன், குடிகாரன்? இது வந்து யூதர்கள் ஏசப்பா கொடுத்த பட்ட பேரு.
இன்னொரு ஒரு இது உண்டு. சரிப்பா, ஏன்னா நீங்க பெருந்தினிக்காரன்னு சொல்லுவோம், சரி ஓகே. யோவான் இருந்தார் இல்லையா, திருமுழுக்கு யோவான், உங்களுக்கெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை எங்கும் வந்து அறிவிச்சாரு இல்லையா? சாக்கு உடை உடுத்தி, இல்லையா, ஒட்டக மயிலாடை உடுத்தி காட்டுல வனவாசத்துல வாழ்ந்து உங்களுக்கெல்லாம் ஆண்டோட வார்த்தையை போதித்தாரு. அவர் ஒண்ணுமே பெருசா சாப்பிடலையே, சொல்லுங்க பார்ப்போம். அவர் ஒன்றும் சாப்பிடலையே, பெரிய ஒரு ஒரு விருந்து ஒண்ணுமே கிடையாது அவருக்கு. ஆனா அவரை சொன்னீங்க நீங்க பேய் பிடிச்சவன் அப்படிங்கிறீங்க. என்னய்யா இது? நல்லா உங்களை மாதிரி சகஜமா இருந்தா கூட பெருந்தீனிக்காரன் குடிகாரங்கிறீங்க. சரி, தவ வாழ்க்கை வாழ்ந்தா பேய் பிடிச்சவங்கிறீங்க. அப்ப எப்படிதான் இருக்கணும் ஒரு மனுஷன்? இது சிறுபிள்ளைத்தனமா இல்லையா உங்களுக்கு? ஆண்டவர் கேட்கிறார் இன்றைக்கு. இது எப்படி தெரியுமா இருக்குது? சின்ன பசங்க விளையாடுவாங்க இல்லையா, ஏய் நான் இது நான் இது எட்டுன்னு வந்துட்டேன், நீ தான் எட்டுன்னு வரல. அது அதாவது ஏதோ ஒரு விளையாட வச்சுக்கோமே, இவன் ஒரு எல்லாரும் ஒரு பொருள் ஷேர் பண்ணி செய்யறது ஒரு கேம் வச்சுக்கோமே. ஒரு பையன் என்ன பண்ண ஒரு பொருள் எட்டு வந்திருப்பான், இன்னொரு பையன் எட்டு வந்திருக்க மாட்டான். அதை குறை சொல்லுவான், நான் எட்டுன்னு வந்துட்டேன், நீ தான் எட்டுன்னு வரல, அப்போ இந்த கேம் நின்னதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு. அதை போல சொல்றேன் நான். இப்படி ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேல குறை சொல்லி குற்றம் சுமத்தியே நீங்க வாழ்றீங்களே, உங்களுக்கெல்லாம் எங்கது மீட்பு என்று ஆண்டவர் இங்கே ஏசப்பா அங்கலாய்க்கிறார். இங்க இங்க பாருங்க, இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியரை அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை. அதாவது நான் பண்ணது சரி, நீ பண்ணத்தான் தப்பு. அவன் சொல்லுவான், ஆ நான் பண்ணது சரி, நீ பண்ணத்தான் தப்பு. இவ்வாறாக ஒருத்தவங்க மேல குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி நீ தப்பிச்சுக்க பாக்குற ஒழிய மீட்புக்கான காரியத்துல நீ இறங்க மாட்டீ. ஏசப்பா என்ன பண்றாரு? இதை அங்கலாய்க்கிறார். கேட்பாருங்க பார்ப்போம். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்ட ஒரு செயல்களை சாட்சி. ஞானம் எங்கே? கடவுளுக்கு பயந்து நடப்பது ஞானத்தினுடைய தொடக்கம். இறை அச்சத்தோடு நீ வாழறியா? கடவுளுக்கு கடவுளை ஏதோ ஒரு தவறு செய்யும் போது நீங்க பயப்படணும். ஐயோ ஆண்டவர் பார்க்கிறாரு, கடவுளுக்கு பயந்து நடக்கணும்னு அந்த அந்த இறை அச்சத்தோடு, அதான் ஞானத்தினுடைய தொடக்கம். அப்போ எவன் ஒருவன் ஞானத்தை உணர்ந்து வாழ்கிறானோ அவன் மீட்படைவான். மீட்புக்கான வழியை திருப்பாடல் லிஸ்ட் போட்டு பாருங்க. இன்னைக்கு நற்பேறு பெற்றவர் யார்? நல்ல நல்ல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பார்த்தவங்க யார் தெரியுமா? பாருங்க, பொல்லாரின் சொற்படி நடக்காதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவிலே அமராதவர், ஆனால் ஆண்டவருடைய திரு சட்டத்திலே அதை கடைபிடித்து அதிலே மகிழ்ச்சி காண்பவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திக்கிறவர்.
அவர்தான் ஆண்டவருடைய ஆசிரியையும் அருளையும் பெற்று பெறுவார். இன்னும் கீழே பாருங்க, அவர் நீரோடை நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல செழுமையாக இருப்பார். அவர் பருவ காலத்திலே கனி தந்து அவ்வளோ எப்படி மகிழ்ச்சியின் ஊற்றாக, மகிழ்ச்சியினுடைய இருப்பிடமாக அவர்கள் திகழ்வார்கள். ஏன்? அவர்கள் ஆண்டவருடைய திருச்சட்டத்திலே மகிழ்ச்சி காண்பவர்கள், ஆண்டவருடைய பாதத்தை பற்றி வாழ்கிறவர்கள். ஆனால் பொல்லார பாருங்க பார்ப்போம். பொல்லார் அப்படி இல்லை, பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல அவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆவர். நேர்மையாரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவினை தரும். சகோதர சகோதரிகளே, சிறுபிள்ளைத்தனமாக இன்னொருத்தவங்களை குத்தம் சொல்லி நீ இதில் நீ செஞ்சுதான் தப்பு, நான் செஞ்சது எதுக்கு? அவற்றையெல்லாம் விடுத்து இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவர் நம்மை நோக்கி வரவிருக்கிறார் என்று சொன்னார் இல்லையா? இந்த திருவருகை காலம் கடவுள், இறைமகன், மெஸ்ஸியா நம்ம கிட்ட வர வர பகுதி இது. வர நாட்கள் எண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த நாளிலே நாம் கடவுளை எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய தகுதியோடு நாம் இருக்கணும். நற்பேறு பெற்றவர்களா இருக்கணும். இந்த சொன்ன மாதிரி நாம அந்த இன்னைய பல்லவியை வாசிக்கணும் நம்ம இன்னைக்கு. ஆண்டவரே, உம்மை பின் தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளிலே கடவுளை பின்பற்றி வாழ்கிறானோ அவன் ஒளியின் மக்களாகத்தான் இருப்பான். யோவான் எட்டு பன்னெண்டு, நானே உலகின் ஒளி. ஏசப்பாவுடைய வார்த்தை, நானே உலகின் ஒளி, என்னை எவன் பின் செல்கிறானோ அவன் இருட்டில் நடக்க மாட்டான். ஏசப்பாவுடைய வாக்குறுதி இது. நம்ம அதை பின்பற்றுவோம். இன்றைய முதல் வாசக பின்னணி பார்க்கணும் நம்ம. இன்றைய முதல் வாசகம் நாற்பத்தெட்டாவது எஸ்ஐயா வாசிக்கிறோம் நம்ம இன்னைக்கு. இந்த நாற்பத்தெட்டாவது எஸ்ஐயா ஆகம் வந்து இஸ்ராயல் மக்கள் பாபிலோன்லேயே அடிமையாக கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்போ அவருடைய நிலையை எசையா வழியாக ஆண்டவர் எடுத்து சொல்றார். எப்படி சொல்றாரு பாருங்க பார்ப்போம். என் கட்டளைக்கு நீ செவி சாய்த்திருப்பாயானால், நான் சொல்ற வார்த்தை நீ கேட்டிருந்தீன்னா, அதுக்கு பாருங்க பார்ப்போம். உன் நிறை வாழ்வு ஆற்றை போலவும் உன் வெற்றி கடல் அலை போலவும் பாய்ந்து வந்திருக்குமே. என் வார்த்தை நீ கேட்டியா? நீ கேட்கலையே. உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்தல்ல, நட்பேறு பெற்ற பிள்ளையா நீ வாழ்ந்தியா? இல்லையே. இன்னும் கேட்டு பாருங்க, அப்படி பாருங்க பார்ப்போம். உன் அப்படி நீ வா அப்படி இருந்தீங்கன்னா உன் வழி மரபினர் மணல் அளவாகவும். அபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை இது. அபிரகாம், நீ உன் மகனையே எனக்காக பலி கொடுக்க துணிந்ததால என்ன சொல்வார் பார்த்தீங்கன்னா, இந்த கடற்கரை மணலை போல வம்சத்தை விருத்தி பண்ணுவேன்னு சொல்லுவார். அந்த வார்த்தை இங்கேயும் சொல்றாரு பாருங்க ஆண்டவர். உன் வழி மரபினர் மணல் அளவாயும் உன் வழி தோன்றல்கள் கதிர் மணிகள் போன்று இருந்திருப்பர். அவர்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிரார். அவங்க இப்ப செத்து போய் மண்ணுக்கு போயிருக்க மாட்டாங்க, நான் காபந்து பண்ணியிருப்பேன். ஆ, நீங்க என்ன பண்ணீங்க? என் வார்த்தை கேட்டீங்களா? என் வார்த்தைக்கு செவி கொடுத்தீங்களா? பாகால் பின்னாடி போனீங்க, அந்நிய தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணீங்க, உங்களை காபந்துமான கடவுளாக என்ன மறந்துட்டு மற்ற எல்லா தெய்வத்துக்களோடையும் போனீங்க. நீதியின் படி நடக்கல, இஷ்டத்துக்கு வாழ்ந்தீங்க. எனவேதான் உங்களுக்கு இந்த தண்டனை. என்ன கேட்க பாருங்க பார்ப்போம். அவர்கள் வெட்டி வீழ்த்திரு வீழ்த்தப்பட்டிரார், அவர்கள் பெயர் என் திருமுன் என்று அழிக்கப்பட்டார். நான் உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டேன். நீ எப்படி வாழ்ந்திருந்தா என் கட்டளைக்கு செவி சாய்த்திருப்பாயானால். அந்த வார்த்தை நம்ம கோடு வச்சுக்கணும். சகோதரர்களே, இந்த தவ திருவருகை காலத்துல நாம் கடவுளுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கும் பிள்ளைகளாக வாழ்வோம். முதல் வாசம் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. நீங்க நமக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு எவன் ஒருவன் பணிந்து அந்த வார்த்தையை தன் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு வாழ்கிறானோ. இன்னொன்று சொல்ல வரேன், நாம வந்து அப்படி புனிதர் கிடையாது இல்லைங்களா? மனுஷங்க தான் வாழ்க்கையில தவறலாம். நம்மளாம் மனுஷன், கடவுள் கிடையாது. நம்மெல்லாம் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷங்களும் ஏசப்பாவை தவிர பாவம் பாவத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்க. ஆனால் ஒரு சொல்றது, நீ பத்து சிகரெட் பிடிக்கிற நீ ஒரு எட்டு சிகரெட் பிடிக்கலாம்ல, எட்டு பிடிக்கிற நீ ஒரு நாலு அஞ்சு பிடிக்கலாம்ல, அஞ்சு பிடிக்கிற நீ ஒரு மூணு ரெண்டு, இப்படியே என்ன ஒரு ஒரு நாள் நீயும் தூய பிள்ளையாக மாறுவாய். அதற்கு முயற்சி பண்ணுவோமே, சரிங்களா? அதுதான் ஆண்டவர் விரும்புறார். நீங்க அப்படியே அப்படியே தூய மகானாக மாற கடவுள் விரும்பல. திருப்பாலிவார் சொல்லுகிறது, ஆண்டவரே என் குற்றங்களை நீர் நினைவில் கொள்வீராகில் உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர். இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க நீங்க வாழ்க்கையில. ஆண்டவரே என் குற்றங்களை நீர் நினைவில் கொள்வீராகில் உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பளிப்பவர். டொமினிக் சாவியோ சொல்லுவார், அவருடைய வார்த்தையில் தியாலஜி அவருடைய இறையியல் கருத்து சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது.
புரியுதுங்களா? அவர் சொல்ற வார்த்தை கவனிங்க. கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. கடவுள் எல்லா குற்றங்களையும் மன்னிப்பார். எப்பொழுது நீர் மனம் மாறி ஆண்டவர் பாதத்துக்கு போய் அவர்கிட்ட உட்காரும் பொழுது மன்னிப்பார். அதான் மிக முக்கியம். கடவுள் எல்லா குற்றத்தையும் மன்னிப்பார். ஆனால் எப்ப மன்னிப்பார்னு சொன்னா, அந்த குற்றங்களை ஏற்று நீ அவர் பாதத்துல உட்காரும் பொழுதுதான் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். சகோதரர்களே, இந்த திருவருகை காலத்திலே நம்ம அநேக பாவங்கள் செய்திருக்கலாம். ஆனால் மன்னிப்பு கேட்போம். கடவுள் மன்னிக்க காத்துக்கிட்டு இருக்கார். அந்த உதாரி மைந்தர் ஓவை மாதிரி இல்லையா? பையன் என்ன பண்றான், எல்லா சொத்து சுருட்டி எடுத்துன்னு போறான். போன அப்புறம் தான் தெரியுது எல்லா காசும் காலி, சோத்துக்கே வழி கிடையாது. ஒரு ஒருத்தர் வேலைக்கு போறான், பன்னி மேய்க்கிற வேலைக்கு போறான். அந்த பன்றிக்கு வைக்கிற சாப்பாட்டை அவன் சாப்பிட்டு பசி ஆத்திக்கிறான். அங்கேயும் பஞ்சம். ஒரு காலம் வருகிறது, அந்த பன்றிக்கு வைக்கிற சாப்பாடு கூட இவனுக்கு கிடைக்கல. அப்ப யோசிக்கிறான், எங்க வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க கூட வயிறார சாப்பிடுவாங்க. எப்படி? எங்க வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க கூட வயிறார சாப்பிடுவாங்க. நான் எங்க அப்பாவோட சின்ன பிள்ளை, நான் இங்க பட்னியால் சாகிறேன்னு நான் போறேன். போயிட்டு என்ன சொல்லுவேன், அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். தந்தையே, நான் விண்ணுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செஞ்சேன். அதான் அர்த்தம், கடவுளுக்கும் உங்களுக்கு எதிராக நான் பாவம் செஞ்சேன். என்ன பண்ணுங்க, என்ன உங்க பிள்ளையா இல்லை வேலைக்காரனா ஏத்துக்கன்னு சொல்லிட்டு எங்க அப்பாட்ட மன்னிப்பு கேட்பேன். அவன் மனம் மாறி வரான் பாருங்க, ஆண்டவர் மன்னிக்கிறார், அந்த தந்தை மன்னிக்கிறார். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ தவறு தான் செய்கிற, இருந்தும் மனம் மாறி வாங்க. கடவுள் இதுதான் விரும்புகிறார். எனவே நாம் இயேசு பாலனை வரவேற்க போயிட்டு இருக்கிறோம். இயேசு பாலன் கூட வராரு. நம்ம தயார் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். நாம இந்த நாட்களிலே நம்முடைய குற்றம் குறைகள் அனைத்தையும் ஆண்டவர் பாதத்துல போடுவோம். முன்ன சொன்ன மாதிரி அப்படியே நம்மளோட புனிதராக மாற அவசியம் கிடையாது. நமக்கு ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட புனிதராக இப்போ யாரும் மாற முடியாது. கொஞ்சமாவது கொஞ்சமாவது சொன்ன மாதிரி இல்லையா, பத்து சிகரெட் பிடிக்கிற எட்டு ஒரு ரெண்டு ஆண்டவர் பாத்திரம் வச்சிருங்க. ஏசப்பா எனக்கு ரெண்டு குறைச்சிக்கிறேன், கொஞ்ச நாள் போட்டோம், ஏசப்பா இன்னும் ரெண்டு ஒரு ஆறு போதும் ரெண்டு குறைச்சிக்கிறேன். இப்படி படிப்படியாக ஒரு நாள் நல்ல பிள்ளைகளாக நாம் மாறுவோம். நிச்சயமாக கடவுள் நம்மை நல்ல பிள்ளைகளாக மாற்றுவார். நாள் சந்திப்போம்.